Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய குப்பையில் போடக்கூடிய திங்ஸ் எல்லாம் எப்படி வீட்டுக்கு உபயோகமான பொருளாக மாற்றலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில 6 ஐடியாஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1. இந்த ஐடியாக்காக நான் இது மாதிரி டில்லோ பாட்டில் தான் எடுத்திருக்கேன். குட்டி டில்லோ பாட்டிலில் அந்த வாட்டர் பாட்டில் கேப்பில் ஊசியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 5 ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது மாதிரி ஒரு 5 ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, துணி அலசக்கூடிய அந்த கம்ஃபோர்ட்டை நான் ஒரு ஹாஃப் மூடி இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீடு மாப் போடும் பொழுதும் சரி, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும் பொழுதும் சரி, இதை இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதை தொடச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா சுத்தமாகவும் பளிச்சுனும் வாசனையோடவும் இருக்கும். நம்ம வீடு எப்போவுமே ஒரு வாசனையோடு இருக்கும். கண்டிப்பாக இது எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப பிடிச்ச ஐடியாவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 2. இந்த ஐடியாக்காக நான் இது மாதிரி ஒரு பிஸ்கட் பாக்ஸை தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த 4 பார்ட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதில் டபுள் சைட் டேப் இருக்கும் இல்லையா, அது ஒரு 3 இது வரிசையாக லைன் பை லைனாக இது மாதிரி ஒட்டி விட்டுட்டு எடுத்துக்க போகிறேன். கண்டிப்பாக டபுள் சைட் டேப் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது. இதை நீங்கள் செவுத்தில் ஒட்டுனீங்க அப்படின்னா டபுள் சைட் டேப்பு ஸ்ட்ராங்காக இருக்காது. டைல்ஸில் ஒட்டினீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், ஓரளவுக்கு தான் வெயிட்டும் தாங்கும். பாருங்கள், இது எதுக்காக நான் இந்த organiser மேக் பண்ணி காட்டியிருக்கேன் அப்படின்னா நம்ம குழந்தைங்களோட ஸ்டடி டேபிள் இருக்கும் இல்லையா, அதில் இது மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ணும் பொழுது அந்த பென்னு, ஸ்கேல், எரேசர், பென்சில் இதெல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 3. இப்போது நான் இந்த கம்ஃபர்ட் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அது மேலே இருக்கக்கூடிய கவரை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கவரோட பண்ணணும் அவ்வளோக்கா நல்லா இருக்காது. ஸோ நான் அந்த கவரை ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு ஹாஃப் பாட்டிலாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இது மாதிரி ஹாஃப் பாட்டிலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து சிசர் வச்சு கட் பண்ணாலே ஈஸியாக கட் பண்ணிடலாம். நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி ஹாஃப் பாட்டிலாக கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சைடு மட்டும் இப்படி லைன் பை லைனாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இது மாதிரி ஹாஃப் பாட்டிலாக கட் பண்ணிவிட்டு லைன் பை லைனாக கட் பண்ணிவிட்டு ஒன்று விட்டுட்டு ஒன்று இடையில ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஃபைனல் அவுட்புட் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி லைன் பை லைனாக கட் பண்ணிவிட்டு இடையில ஒன்று விட்டு ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு சைட்லையும் நான் கட் பண்ணுற அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி ஃபைனலாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது மேலே இந்த இடத்துல சிறுக்குனியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஆணியில் சொருகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹோல்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஹோல்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதை நான் இப்படி ஹேங் பண்ணி விட்டுக்கிறேன். இது என்ன organiser அப்படின்னா கீ செயின் ஹேங்கர் தான். இதில் நான் இது மாதிரி கீ செயின் எல்லாம் ஹேங் பண்ணி விட்டுட்டு சென்டரில் அந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதில் நெயில் பாலிஷ் அப்புறம் நெயில் கட்டர் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த வளையம் இல்லாமல் ரவுண்ட் டைப்பில் இல்லாமல் கீ இருக்கும் இல்லையா, அந்த கீயெல்லாம் பத்திரமா மேலே இதில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆர்கனைசர்லாம் ஆன்லைனில் 20லேருந்து 100 வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பெண்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைமில் ஏதாவது செய்யணும், ஏதாவது டைம் பாஸ்க்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற டைமில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த ஆர்கனைசர்லாம் மேக் பண்ணி வச்சு காசை மிச்சம் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் 4. இப்போ அந்த கம்ஃபர்ட் பாட்டிலை வச்சு ஒரு organiser மேக் பண்ணியாச்சு. இப்போ அதோட மூடியையும் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதுலேயும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியாவாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது மாதிரி வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய கம்ஃபர்ட் பாட்டில் மூடி 4 எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதை அடுப்புக்கு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு விட்டுற போகிறேன். இப்போ நம்ம கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும் பொழுது அடுப்புக்கு அடியிலலாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ண அடுப்பை நம்ம தூக்கி தனியாக வச்சுட்டு அப்புறம் தான் க்ளீன் பண்ண முடியும். இப்போ இது மாதிரி 4 சைடும் இந்த கம்ஃபர்ட் பாட்டில் கேப்பை வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கு அந்த கவுண்டர் டாப் வந்து ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு கவுண்டர் டாப் குட்டையாக இருந்துச்சு அப்படின்னா கீழால் போட்டிருந்தாங்க அப்படின்னா குக் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இந்த ஆர்கனைசரை மேக் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா குக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக கிச்சனில் வேலை செய்கிற பெண்களுக்கு நான் சொன்ன இந்த ஐடியா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஐடியா நம்பர் 5. இந்த ஐடியாக்காக நான் இது மாதிரி ஸ்லிப்பர் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த மேல் பார்ட்டு மூடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கட்டப்பை ஸ்டிக்கை எடுத்துகிட்டு அதை இது மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி 2 ஸ்டிக்காக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் இது மாதிரி வச்சுட்டு ரெண்டு சைடும் இது மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக இந்த அளவுக்கு கட் பண்ணி அதை அந்த கட்டப்பை ஸ்டிக்கு வந்து நிற்கிற அளவுக்கு ரெண்டு பக்கட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்கனைசர்லாம் ஆன்லைனில் 200லேருந்து 300 வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. இந்த ஆர்கனைசரை நான் அழகாக வீட்டில் தூக்கி போட வச்சுருந்த அந்த வேஸ்ட்டு திங்ஸை வச்சு உங்களுக்கு மேக் பண்ணி காட்டியிருக்கேன். இது என்ன organiser அப்படின்னா பேங்கிள்ஸ் organiser தான். இந்த ஸ்டிக்கில் நான் பேங்கிள்ஸ் எல்லாம் இது மாதிரி மாட்டி விட்டுட்டு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். கீழேயும் சின்ன சின்ன கிளிப்ஸு, அப்புறம் நெயில் கட்டர், இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம், பொட்டு, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கீழே வச்சுட்டு பேங்கிள்ஸை இதில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த organiser எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். ஃபைனல் ஐடியா. இந்த ஐடியாக்காக நான் ஸ்வீட் பாக்ஸோடைய கேப்பும் 2 கட்டப்பை ஸ்டிக்கு எடுத்து அதை 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதாவது 2 கட்டப்பை ஸ்டிக்கில் ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி 4 பீசஸாக எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு இதை க்ளூ இல்லைன்னா ஃபெவிகால் அப்ளை பண்ணி நல்லா ஸ்டிஃபாக ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அழகாக நம்மளுக்கு கிச்சனுக்கு தேவையான ஒரு organiser ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே குட்டி குட்டி டப்பாவெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கீழேயும் பெருங்காய டப்பா, இது மாதிரி குட்டி ரொம்ப சின்ன சின்ன டப்பெலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்குமே நான் சொன்ன அத்தனை ஐடியாஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.